ஐயோ, இப்படிப்பட்ட ஒரு பாவ பழக்கத்துக்குள்ள நான் விழுந்துட்டேனே, என்னுடைய கண்களினால இதெல்லாம் என்ன பெரிய காரியம், இதெல்லாம் எனக்கு பழக்கமாயிருச்சே. சில நேரத்துல இந்த காரியத்துக்கு நம்ம அடிமைப்பட்டுட்டோம் அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம போய் கட்டில படுப்போம், பக்கத்துல இருக்கிற அந்த போன் எடுப்போம், அந்த பேட்டர்னை போடுவோம், ஓப்பன் ஆகும். நம்ம விரும்புறோமோ இல்லையோ நேரா யூடியூப் போவோம். எதை பார்க்க போறோம் ஒண்ணுமே ஐடியாவே இருக்காது. யூடியூப் போவோம், விரும்புறோமோ விரும்பலையோ விரும்பாமல் கூட பார்க்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ள நீ இருக்கிறன்னா இந்த பாவத்தில் நீ அடிமைப்பட்டு விட்டாய் என்று அர்த்தம். யோசிச்சு பார். வேதாகமத்துல பவுல் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் எதற்கும் அடிமைப்பட மாட்டேன். ஆண்டவர் இன்றைக்கு உனக்கு சொல்லுகிற காரியம், மகளே, உன் கையில இருக்கிறது ஒரு world most dangerous நான் லிவிங் திங் பா. உன் வாழ்க்கைய, உயிரோட்டமுள்ள உன் வாழ்க்கையை அது கெடுத்து விட நீ இடம் கொடுத்து விடாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஐயோ அக்கா, நான் இப்படி ஒரு பாவத்துல தான் அக்கா இருக்கேன், என்னால வெளியே வரவே முடியல, இது நான் விரும்பியும் விரும்பாம இதையே தான் செய்து கொண்டு இதையே பார்த்து கொண்டு இருக்கிற வாழ்க்கை, இது நிமித்தம் என் இருதயம் கரைப்பட்டது மாத்திரம் இல்ல, என் சரீரமும் கரைப்பட்டு தான் நான் இருக்கிறேன், வேதனையோடு நான் இருக்கிறேன், ஆனா வெளிவர தெரியலன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? இன்று உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன். அன்பான வாலிப தங்கச்சி, முழுமையாய் நூற்றுக்கு நூறு ஆண்டவரை நம்பு. ஆண்டவர் இந்த பழக்கத்திலிருந்து, இந்த அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து, இந்த கண்களினால என் இருதயத்தை என் சரீரத்தை கெடுத்து போட்ட என்னுடைய மோசமான வாழ்க்கையிலிருந்து என்னை நூற்றுக்கு நூறு அவர் விடுவிக்க முடியும் என்று நீ தீர்க்கமாக விசுவாசி. ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எப்பேற்பட்ட நிலைமையில இருந்தாலும் அவர்களை தூக்கி எடுக்க ஆண்டவரால முடியும். ஆண்டவரை விசுவாசி. அடுத்ததாக ஒரு ஜெப நண்பனை உனக்கு ஏற்படுத்திக்கொள். நண்பு தகுந்த ஒரு ஜெப தோழி, அவங்களோடு உன்னுடைய இருதயத்துல ஸ்ட்ரகிள் பண்ற காரியங்களை நீ ஷேர் பண்ணலாம். ஐயோ இப்படி எல்லாம் இருக்கு, நீ எனக்காக ஜெபம் பண்ணு, நான் எவ்வளோ முயற்சித்து பார்த்து என்னால முடியல, இது எனக்காக நீ ஜெபி அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு ஜெப ஐக்கியத்துல இருக்கிற ஒரு பிரேயர் ஃப்ரெண்டு உனக்கு கட்டாய வேணும். ஒண்டியா இருப்பதிலும் இருவர் இருப்பது நல்லது. ரெண்டு பேரும் ஜெபிக்கிற நேரத்தை நீங்க ஒழுங்குபடுத்தலாம், ஜெபிக்கலாம், ஃபாஸ்டிங் இருந்து ஜெபிக்கலாம். எதுக்கோ ஃபாஸ்டிங் இருக்கிறோமே, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும், அதை இதுல பாஸ் பண்ணணும், இந்த எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்கணும்லாம் ஃபாஸ்டிங் இருக்கோமே, இதுக்கு நீ ஃபாஸ்டிங் இரு தங்கச்சி. இந்த பாவம் எனக்கு எதிராக போர் செய்கிற இந்த மாமிசத்தின் இச்சையை ஜெயிக்கிறதுக்கு நான் மூணு நாள் ஃபாஸ்டிங் இருக்கேன், ஃபாஸ்டிங் இரு. ஆண்டவரை நூற்றுக்கு நூறு நம்பு, என்னை விடுவிப்பார் என்று நம்பு. இரண்டாவது, ஒரு நல்ல பிரேயர் ஃப்ரெண்டை செலக்ட் பண்ணு, அவங்களோடு இணைந்து ஜெபி. உன்னோட ஸ்ட்ரகிள் எல்லாத்தையும் ஃப்ரீயா மனம் விட்டு சொல்லு. ரெண்டு பேரும் கரம் கோர்த்து ஆண்டவரிடத்துல ஜெபிங்க. மூணாவது நீ செய்ய வேண்டிய காரியம், உன்னோட ஆண்ட்ராய்டு போன் உனக்கு எதிரியா இருக்குதா? உன்னுடைய வாழ்க்கை பரிசுத்த வாழ்க்கை வாழ விடாமல் உன்னை ஒரு மாய்மாலமான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ தூண்டிக்கொண்டே இருக்குதா? அந்த ஆண்ட்ராய்டு போன் வேண்டான்னு நீ முடிவு பண்ணு.
இல்ல அதுல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். யூடியூபுக்குள்ள போனோம் அப்படின்னு சொன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் மோட் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்குது. சோசியல் மீடியால ஃபில்டர் பண்ற ஒரு சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம் இருக்குது அப்படியெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதெல்லாம் நீ இன்ஸ்டால் பண்ணு. எந்த நேரத்துக்கு இதை பார்க்கணும், என் குடும்பத்தோடு எல்லோரோடு இருக்கிற நேரத்துல என் படிப்பின் காரியத்துக்காக எப்போதுமே தனிமையை விரும்பவே விரும்பாத. தனிமையில நீ இருந்தானா நீ ஆண்டவரோடு மாத்திரம் இரு. தனிமையில போனோடு இருக்கிற ஒரு சூழ்நிலை உனக்கு வேண்டவே வேண்டாம். உன்னுடைய முயற்சி இருக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் உனக்கு உதவ ஒரு வல்லமையுள்ள தேவனாக அவர் இருக்கிறார். அடுத்ததாக உன்னுடைய சபை அல்லது ஒரு ஜெப ஐக்கியத்தோடு இணைந்து ஒரு சண்டே ஸ்கூல் எடுக்கிறது, அல்லது சர்ச்சில் ஒரு கொயர்ல பார்ட்டிசிபேட் பண்றது, அல்லது ஏதாவது சின்ன சின்ன ஊழியங்களை செய்யறதுக்கு உன்னை கமிட் பண்ணு. ஐயோ நானே சரியில்லாம இருக்கேன், நான் எப்படி செய்ய முடியும்? ஆண்டவர் சொல்ற தடவியாகிலும் அவரை கண்டுகொள்ளணும். ஐயோ என்கிட்ட பாவ வாழ்க்கை இருக்கிறது உண்மைதான், இதுல இருந்து நான் வெளிவர விரும்புறேன், அதை என்ஜாய் பண்ண விரும்பல. ஐயோ இன்னைக்கு ஒரு சண்டே கிளாஸ் எடுக்கணுமே, இன்னைக்கு போய் பாடுறதுக்கு முன்னாடி போய் நிக்கணுமே, ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்துங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்கன்னு இப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் அதுல நிற்பதற்கு தகுதிப்படுத்தும்படியாக ஆண்டவரிடத்துல கெஞ்சி கெஞ்சி உன்னுடைய சுபாவம் மாறுவதற்கு நிச்சயமான வாய்ப்புகள் உண்டு. அது மாத்திரம் இல்ல, உன்னுடைய வீட்டுல நீ சோம்பலா இருக்கவே இருக்காதீங்க தங்கச்சி. சோம்பலே வேண்டாம். சோம்பலா இருக்கிறவங்க பாவத்தை ஈஸியா பண்ணிடலாம். சோம்பலா இருக்கும்போது சோஃபால உடனே செல்ல பாக்குற, எதுக்குன்னே தெரியாது அப்படியே ஓபன் பண்றோம். ஒண்ணு யூடியூப்குள்ள போறோம், இல்ல ஃபேஸ்புக்ல போறோம், இல்ல வாட்ஸ்அப்குள்ள போறோம். ஏன் போறோம், யாரை பார்க்கணும், எதுக்காக, எதை சர்ச் பண்ணணும்னு பாக்குறோம். ஒண்ணுமே இல்ல, தேவையில்லாம நம்மள அறியாம ஆட்டோமேட்டிக் எப்படி நம்ம ஆக்சிஜனை உள்ள இழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுறோமோ அதே போல இது ஒரு ஆட்டோமேட்டிக் ரியாக்ஷன் மாதிரி ஆயிருச்சு இன்னைக்கு. தங்கச்சி, உன் விரல் நுனியில உன்னுடைய எதிர்காலம் இருக்கிறது. நீ எதை சர்ச் பண்ற? உன்னுடைய விரல் நுனியை வச்சு எதை சர்ச் பண்ற? உன் விரல் நுனியில் உன் எதிர்காலம். வேதாகமத்தை திருப்புவதற்கு உன் விரல் நுனிகள் பயன்படுகிறதா? அல்லது ஹிஸ்டரியில போய் தேவையில்லாததன பார்த்ததை அழிக்கிறதற்கு, தேவையில்லாத வீடியோக்களை சர்ச் பண்றதுக்கு உன்னுடைய விரல் நுனி போகிறதா? மகளே, விரல் நுனியில் உன் எதிர்காலம் இருக்கிறது, சிந்தித்துக்கொள். அது மாத்திரம் இல்ல, நீ உன்னை இந்த போன்ல என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியல, வேற என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீ யோசிச்சனா, எனக்கு தெரிஞ்ச இன்னொரு முறையை நான் உனக்கு சொல்லுகிறேன். உன்னுடைய போன் மெயில் ஐடியை உன்னோட தகப்பனாருக்கோ, உன்னுடைய அம்மாவுக்கோ, இல்ல உன்னுடைய அண்ணனுக்கோ, உன்னுடைய சகோதரிக்கோ அந்த லாகின் பண்ணியிருந்த அப்படின்னு சொன்னா, நீ எதெல்லாம் சர்ச் பண்றியோ அது என்ன என்பது அவர்களுடைய போனுக்கு தெரியும். ஒருவேளை நீ உன்னையும் அறியாம ஏதோ ஒரு நேரத்துல இதை நான் பார்க்கலான்னு தோண, ஐயோ இது எங்க அம்மா இதை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுகிற ஒரு பயத்தினால நீ உன்னை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதோட உன்னோட சுறுசுறுப்பா நீ வச்சுக்கோ.
அம்மா அப்பாக்கு உதவி செய்யி. பெண் பிள்ளைகள் வீட்டுல வேலை செய்யணும்ப்பா. இன்னைக்கு இருக்கிற காலம் மாறி போயிடுச்சு. ஒரு டி ஷர்ட் ஒரு ஜீனை போட்டுட்டு ஷாப்பிங் ஷாப்பிங் மால், இதுதான் வாழ்க்கை. ஒரு ஹேண்ட்பேக், அதுக்கேத்த ஒரு ஆண்ட்ராய்டு போன், ஒரே செல்ஃபி, இதுதான் வாழ்க்கையா? இல்ல. ஒருவேளை சினிமாவில பாக்குற மாதிரி உன்னுடைய எதிர்காலம் அமைஞ்சிரும்னு நீ நினைக்கிறியா? இளையராஜாவுடைய பாட்டு, ஏ ஆர் ரஹ்மானுடைய மியூசிக்ல ஒரு ஹீரோ ஹீரோயின் ஆடுற மாதிரி தான் என் வாழ்க்கை இருக்கும், அப்படி ஒரு வாழ்க்கை துணை வந்துரும், ஜாலி அப்படின்னு நினைக்கிறியா? தங்கச்சி, நான் சொல்லுகிறேன், எனக்கு திருமணமாகி பதினைந்து ஆண்டுகள் ஆகிறது. உனக்கு சொல்றேன், சினிமாவில பார்க்கிற வாழ்க்கையும் நிஜ வாழ்க்கையும் ஒன்று போல் இராது. நிஜ வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை உன் வாலிப வயதுல கற்றுக்கொள். வீட்டுல அம்மா அப்பாக்கு சமையல் செஞ்சு கொடு. அம்மா டெய்லி சாதாரண சாம்பார், ரசம், ஒரு ஃபிஷ் கறி இல்ல சிக்கன் குழம்பு இதுதானே வைக்கிறாங்க. ஏதாவது புதுசா நீ சமைக்கணும்னு நினைக்கிறியா? ஏதேதோ யூடியூப்ல பாக்குறோமே, ஒரு எப்படி ஒரு சூப்பரான ஒரு கேக் செய்யலாம், ஒரு ரெசிபி செய்யலாம்னு பார்த்து புதுசா செஞ்சு உங்க வீட்டுல இருக்கிறவங்களை அசத்து. மதியான நேரத்துல உன்னுடைய அழுக்கு அடைஞ்சிருக்கிற உன்னுடைய ஷெல்ஃப் எல்லாம் கிளீன் பண்ணி வை. சாயங்கால வேலையில தோட்டங்களை அழகா செடிகளை நிறைய வளருங்க, காய்கறி தோட்டத்தை போடுங்க, வீட்டை கிளீனா வைங்க. ஒரு நாள் சோஃபா இந்த பக்கம் இருந்ததுன்னா அடுத்த வாரத்துல இன்னொரு டைரக்ஷன்ல போடுங்க, அந்த சேரை இன்னொரு டைரக்ஷன்ல போடுங்க. வீட்டை மாற்றி அமைத்து கொண்டே இரு. வீட்டுல உன்னுடைய இன்ட்ரெஸ்ட் எல்லாத்தையும் காட்டு. உன் படிப்பு நேரம் போக போனும் கையுமாக இராதபடிக்கு வீட்டு வேலைகளை செய்ய கத்துக்கோ. இன்னைக்கு கேர்ள்ஸ் சொல்ற காரியம், உனக்கு சமைக்க தெரியுமா அப்படின்னு சொன்னா, ஓ தெரியுமே, எனக்கு வெண்ணி போட தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. ச்சே, உனக்கு வேணா அது சிரிக்கக்கூடிய காரியமா இருக்கலாம். அதை கேட்கும் போது எத்தனையோ பெண் பிள்ளைகள் இதை சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன். எனக்கு வேதனை அளிக்கிற காரியம், இளம் பிரயாயம், வாலிப வயது, இதுல அடங்காம அலைகிறதற்காக ஆண்டவர் கொடுக்கவில்லை. வாலிப பெண்ணே, உன்னுடைய சரீரத்தை குறித்து நீ ரொம்ப அக்கறையோடு இருக்க வேண்டும். என்னுடைய கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முள்ளுல சேலை விழுந்தாலும் சேலையில முள்ளு விழுந்தாலும் பாதிப்பண்ணவோ சேலைக்குத்தான். ஆமா இல்ல, சேலை தான் நம்முடைய வாழ்க்கை. முள்ளு மாதிரி ஏதோ ஒரு காரியம் நம்மளை சேதப்படுத்துது, அல்லது சேலையே பறந்து முள்ளு மேல விழுந்துருது. எதுவா இருந்தாலும் அந்த முள்ளை எடுக்கும் போது சேலை கிழியாம எடுக்க முடியாது. சேலை கிழிஞ்சது கிழிஞ்சதுதான், மறுபடி ஒட்டு போடலாம், ஆனா ஒட்டு தெரியும். உன் வாழ்க்கையும் அப்படிதான். உன் சரீரம் தேவன் தங்குகிற ஆலயமா இருக்கிறது. உன் பெற்றவங்க நம்பி இருக்கிறாங்க, என் பிள்ளை நல்ல பிள்ளை, அவ கையில போன் இருக்குது, ஆனா அவ கடவுளுக்கு பயந்தவள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை, அந்தரங்க வாழ்க்கை எப்படி இருக்கிறது? வாலிப பெண்ணே, சிந்தித்து பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன் கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. இரண்டு கண்ணுடையவனாய் நீ எரிகிற நரகத்திற்கு போகிறதை பார்க்கிலும் ஒற்றை கண்ணனாய் பரலோகத்திற்கு வருவது நல்லது என்று சொல்லுகிறார்.
அப்படின்னா என்ன? கண்ணை ஆண்டவர் பிடுங்கி போட சொல்றாரா? இல்லவே இல்லை. உன்னை இடறச் செய்கிற காரியம், உன் வாழ்க்கையை இருளுக்குள்ள தள்ளுகிற காரியம் கண்ணை போல முக்கியமா இருந்தாலும் அதையும் தூக்கி எறிய நீ தயங்கவே தயங்காத. நீ அடிமைத்தனத்துல இருக்கிறது உண்மைதான். ஐயோ நான் என்ன செய்ய முடியும், நான் இவ்வளோ ஒரு பலவீனத்துல இருக்கிறேனே, இவ்வளோ ஒரு பாவத்துல இருக்கிறேனே, நான் விழுந்து விடுவேன் நீ பயப்படுறியா? நான் நிறைய ஆலோசனைகளை கேட்டு நிறைய தீர்மானங்களை எடுத்திருக்கிறேன்க்கா, ஆனா மறுபடி மறுபடி நான் விழுந்துடுறேனேன்னு சொல்லி ஒருவேளை கவலையோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறாயா? தங்கச்சி, உனக்கு சொல்றேன், நீ பலவீனமானவன் ஒத்துக்கிட்டல்ல, நீ விழுந்துருவேன்னு ஒத்துக்கிட்டல்ல. ஆண்டவரே நான் பலவீனமானவள் தான், நான் விழுந்து விடுவேன், அந்த விழுகை உலகத்துல விழாதபடி உங்க சமூகத்துல நான் விழுந்துடுறேன், என்னை காப்பாத்திருங்கன்னு சொல்லி நூறு சதவிகிதம் ஆண்டவரை நம்பி உன் வாழ்க்கையை நீ ஒப்பு கொடுத்தா என்றால் ஆண்டவர் இன்றைக்கு இருக்கிற வண்ணமாகவே உன்னை ஏற்றுக்கொள்ள வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நிச்சயமாகவே சொல்லுகிறேன் தங்கச்சி, உன்னை இரண்டு கரம் விரித்து ஆண்டவர் அணைத்து கொள்ள, அவரோடு முத்தமிட எப்படி இளைய குமாரனை தகப்பன் ஏற்றுக்கொண்டாரோ அப்படியே ஆண்டவர் உன்னை ஏற்றுக்கொண்டு உன்னுடைய பழைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லி இருக்கிறது. இளைய குமாரன் அப்பா சொல்லல, சேவெல்லாம் பண்ணிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வாடான்னு சொல்லல, எப்படி இருந்தானோ அப்படியே அவனை ஏற்றுக்கொண்டது போல நீ உணர்ந்துட்டா போதும். தன் பாவங்களை மறைக்கிறவன் தான் வாழ்வடைய முடியாது, அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும் என்று விரும்புகிறவனை ஆண்டவர் தூக்கி எடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். தங்கச்சி, இன்னைக்கு உன் வாழ்க்கை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்பாயா? உன் சரீரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பழக்கடைக்கு போறோம், அங்க யாரோ கடிச்சு வச்சிருக்கிற ஆப்பிள நான் ஒரு கிலோ வாங்கும் போது அந்த ஆப்பிள நான் செலக்ட் பண்ண மாட்டேன். யாரும் தொடாத வாழ்க்கை உன்னுடைய வாழ்க்கையா இருக்கட்டும். யாருமே பார்க்கல தானே அப்படின்னு யோசேப்பு பாவம் செய்யலல்ல, யாரும் பார்க்கட்டா என்னை, என்ன ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கிறார் என்ற எண்ணம் யோசேப்புக்கு இருந்தது. கர்த்தருக்கு பயப்படுகிற வாழ்க்கை. ஒருவேளை நீ படிக்கிற நோட்ல ஏதோ ஒரு இடத்துல ஆண்டவர் என்னை பார்த்துட்டே இருக்கிறார் அப்படி கூட நீ எழுதி வச்சுக்கோ. ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறார் என்ற உணர்வு உன்னை நெருக்கி ஏவட்டும். நிச்சயமாய் இந்த உலகத்துல நீ ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். அது அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ள வாழ்க்கையை நீ வாழ முடியும் என்பதுல சந்தேகம் இல்லை. ஒரு நிமிடம் ஆண்டவர்கிட்ட உன்னை ஒப்பு கொடுப்பாயா?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.